ஒரே இடத்திலே வாழ்ந்து, ஒரே இடத்திலே படுத்து, ஒரே இடத்திலே உண்டு, ஒரே அன்னையின் கையால் இருளில் உணவுண்டவர்கள் தான் நானும் என் அருமை அண்ணனும். காலத்தால் பிரிக்க முடியாத, யாரும் பிரிக்க முடியாத ஒரு பெயரை இந்த அரசியல் என்ற பாழாய்ப்போன அரக்கன் பிரித்து வைத்திருக்கிறாரே என்று நினைக்கும் போதுதான் அடிவயிற்றிலே நெருப்பை போட்டு குழப்புவது போல் இருக்கின்றன. ஆனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒருவர் ஒருவர் பாராட்டிக் கொள்ள தவறுவதில்லை. உடன்பிறப்பல்லவா, ஒரே ரத்தம் அல்லவா? தானாடாவிட்டாலும் தசை ஆடும் என்று சொல்வார்களே, அப்படித்தான் ஆடுகின்றது உமக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த போது. அப்படித்தான் எனக்கு உடல் சிலுக்கிறது உமக்கு வாமன்னன் பெரிய புரட்சி தலைவர் என்று உண்மை சொல்லும் போதெல்லாம் உடல் புல்லரிக்கிறது. எதற்காக? உடன்பிறப்பல்லவா? இதை நான் சொல்வது பலருக்கு உள்ளத்திலே புரியும், என்றாலும் பிறருக்கு அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்ப்பார்கள். அருமை சபாநாயகர் அவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதம் சேலத்திலே புரட்சி தலைவர் அவர்களை டாக்டர் பட்டம் பெற்றத்துக்காக பாராட்டுகிறார்கள். நீ வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது அனைவரையும் அழையுங்கள், நான் வருகிறேன் என்று சொன்னபோது நீ வந்தால், அவர் சொன்னார், நீ வந்தால் உன்னுடைய அருமை அண்ணன் மிகவும் பெருமைப்படுவார் என்று. அருமை அண்ணன் பெருமைப்படுவதிலே என்ன, அவருக்கு கிடைத்த பட்டத்தை பெருமையோடு நான் பாராட்டுவதிலே எனக்கு பெருமை உண்டு என்று அவரிடம் நான் சொன்னேன். அதற்கு பிறகு இந்த பிள்ளைகள் கலை உலகத்தைச் சேர்ந்த பிள்ளைகள், நீங்கள் வந்து கலை குடும்பத்தோடு அண்ணனை பாராட்ட வேண்டும் என்று சொல்லிய போது அண்ணனுக்கு பிறகு இருக்கின்ற மூத்தவன் நான் ஒருவன் தான் என்ற உணர்ச்சியிலே அண்ணனை பாராட்ட வந்திருக்கின்றேன். ஆனால் ஒன்று, தம்பி பாக்கியராஜ் சொன்னதை போல் யார் வேண்டுமானால் வரலாம் போனால், ஆனால் சில பேருக்குத்தான் விட்டு சென்ற இடம் அப்படியே காலியாக இருக்கும், எல்லோருக்கும் இருக்காது. ஆகையால் நீங்கள் விட்டு சென்ற இடம் உங்களுக்கு காலியாகத்தான் இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக நீங்கள் பேசியதாக நான் பத்திரிகையிலே படித்தேன். என்னை இன்னும் பணம் கொடுத்து படத்திலே நடிக்க வருகிறாயா என்று கேட்கின்ற ப்ரொடியூசர்கள் இருக்கின்றார்கள். அப்படி என்னுடைய இடத்தை நான் ஒழுங்காக வைத்து விட்டு வந்திருக்கிறேன் என்று. அப்படி இந்த இடத்தை விட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தாலும் மக்கள் அப்படித்தான் நினைப்பார்கள், எம்ஜிஆர் இருந்தால் பரவாயில்லையே, இந்த இடம் அவர் போன பிறகு காலியாக இருக்கிறது என்று. அப்படி எண்ணுகின்றவன் தான் மனிதன். கணித மேதைக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறது, மருத்துவருக்கு கிடைக்கிறது, பல பேருக்கு கிடைக்கின்றது. ஆனால் இவருக்கு கிடைத்தது மனிதாபிமானம்.